அவருடைய தொடக்கம், முடிவு, அவருடைய வாழ்வு எல்லாமே பிதாவை மகிமைப்படுத்துகிறதாகத்தான் இருந்தது. ஆச்சரியமாகவே இருக்கிறது. இந்த ஏழு வார்த்தைகளை குறித்து சிந்திக்கும் போது வாழ்க்கையில் முத முதல்ல இதை யார் தேடி கண்டுபிடிச்சான்னு தெரில. ஏன்னா நான் நான்கு சுவிசேஷத்திலிருந்தும் தேடி எடுத்து இயேசு சிலுவையில் பேசின இந்த ஏழு வார்த்தைகளை மிக அழகாகவே கோர்த்திருக்கிறார். எல்லா குட் ஃப்ரைடே சர்வீஸிலும் அதிகமான சபைகளில் இந்த ஏழு வார்த்தைகளை தியானிக்கிறார்கள். ஆனால் நான் சிந்தித்து பார்க்கும்போது இதை தேடி கண்டுபிடித்து வேதத்திலிருந்து இயேசு சிலுவையில் பேசினதான இந்த ஏழு வார்த்தைகளை அவர்கள் கோர்த்து தேடி கண்டுபிடித்து இதை செய்திருக்கிறார். அது நமக்கு மிகவும் பிரயோஜனமாக ஆசீர்வாதமாகவே இருக்கிறது. முதலாவது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், அவருடைய சுபாவத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது, இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். மூன்றாவது, இதோ உன் தாய் என்று சொல்லி தன்னுடைய தாயை யோவானுக்கு காண்பிக்கிறார். நான்காவது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். ஐந்தாவது, தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். நேற்றைய தினத்தில் நாம் ஆறாவது வார்த்தையை தியானித்தோம், முடிந்தது என்று சொன்னார். இன்றைக்கு ஏழாவது, உரத்த சத்தமாய் பிதாவே உம்மிடத்தில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுத்தார். அப்போ இடையிலே பிதாவுக்கும் அவருக்கும் இடையிலே கனெக்ஷன் கட்டாகிவிட்டது. மறுபடியும் கனெக்ஷன் வந்திருக்கிறது. எப்படி? சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். இடையில திடீர்னு கனெக்ஷன் கட்டானது போல் கட்டாகிவிட்டது. இந்த இதை மட்டும் ஆஃப் பண்ணுங்கப்பா, வேகமாக செய்யணும்ப்பா, டக்கு டக்குன்னு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா வேணாம். அது ஆ எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, இது எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, திடீர்னு ஒரு நடுக்காட்டுக்கு போய் தனியாக சிக்கிக்கிட்டோம். நான் இந்த மாதிரி நடுக்காட்டுக்குள்ளே தெரியாமல் சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கேயோ நமக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு ஃபோன் அடிக்கிறோம். கொஞ்ச நேரத்தில் டவர் கட்டாயிருச்சு, ஃபோனு கட்டாயிருச்சு, இல்லை ஃபோன் சார்ஜ் முடிஞ்சிருச்சு. நம்ம ஒரு நடு காட்டுக்குள்ளே கும்மு இருட்டில் மாட்டிக்கிட்டோம்னா என்ன நடக்கும்னு நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு நேரம். அப்படித்தான் ஆண்டவருடைய நிலைமையும் இருந்துச்சு.
ஒரு பயங்கரங்கள் அவரை சூழ்ந்தது, இருள் பூமியை சூழ்ந்திருந்தது. ஆனால் பிதா உலக மனிதனுடைய பாவத்தை எல்லாம் இயேசு தன் தலையின் மேல் சுமந்தது நிமித்தமாக அவருடைய நீதி அப்படித்தான். பிதா நீதி உள்ள தேவனாயிருக்கிறார். மோசே கடவுளை பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது மோசேயினிடத்துல தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? என் முகத்தை நீ முடியாது, மனுஷனாகிய நீ என் முகத்தை பார்க்க முடியாதுன்ட்டார். நீ ரொம்ப அரிதானதை கேட்டுட்டேன்ட்டார். ஆனால் மோசேக்கு ஆண்டவருக்கு நண்பனை போல வெளிப்பட்டதுனால தான் சிலர் சிலர் கேட்குறத ஆண்டவர் மறுக்க முடியாது, அவ்வளவு நெருக்கம். நீ கேட்டுட்ட, ஆனால் முகத்தெல்லாம் பார்த்துட்டு நீ உசுரோடெல்லாம் இருந்துட முடியாது. நீ கேட்டுக்கிட்டதுனால நான் அப்படி கடந்து போவேன், பின்பக்கத்தை மட்டும்தான் நீ பார்ப்ப, அது கூட நீ பார்த்தீன்னா செத்துருவ. அதனால் நான் பக்கத்தில் வரும்போது என் கையை வச்சு உன் முகத்தை மூடிடுவேன், அப்படியே நான் போயிட்டே இருப்பேன். ஆனால் தேவனை மோசே பார்த்த மோசேயினுடைய முகத்தை ஜனங்கள் பார்க்க முடியல. அவ்வளோ பிரகாசம். சூரியன்கிட்ட சந்திரன் பிரகாசத்தை வாங்குறது மாதிரி இப்போ மோசேயினுடைய முகம் பிரகாசிக்கிறது. அத்தனை மகிமை உள்ள தேவன் அவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன் அவர். ஒருவரும் ஒரு காலமும் அவரை கண்டதில்லை என்று வேதம் சொல்லுது. அவர் நீதி உள்ள தேவன், அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அப்ப இம்மனித குலத்தினுடைய முழு பாவமும் அவர் மேல் விழுந்தபோது சொந்த குமாரனையும் அவருடைய பார்க்க முடியாதபடிக்கு அவருடைய நீதி தடுக்கிறது. இங்கே அவர் சொல்லுகிறார், பிதாவே பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சிலுவையினுடைய நடு மையத்திலே இந்த ஆறு மணி நேரத்தில் அவர் பேசின இந்த ஏழு வார்த்தை. ஆனால் ஏழாவது வார்த்தை சொல்லுகிறார், பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஜீவனை ஒப்பு கொடுக்கிறேன். இது எப்படி மீண்டும் பிதாவினுடைய கனெக்ஷன் அவருக்கு கிடைத்ததென்றால், அவர் பாவத்தை சுமந்து தீர்த்து முடித்த போது மீண்டும் குமாரனை தன்னகத்தே பிதா ஏற்றுக்கொள்ளுகிறார். அதனால்தான் அங்கே போன வார்த்தையை நாம் கவனித்து பார்க்கும்போது அந்த வேலை முடிந்து விட்ட போது இதை இதை தான் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள், நிறைய ஊழியர்கள், நிறைய இந்த கிருபை உபதேசக்காரர்கள் குழப்பி விடுகிறார்கள். இயேசு நமக்காக பாவமானாரே ஒழிய இயேசு பாவி அல்ல. ஹல்லேலூயா. அதுக்கு தான் அழகாக ஒரு தேவனுடைய மனுஷன் இவ்வாறு சொன்னார். அதாவது ஒரு மனுஷன் பாவக்காயை வித்துட்டு போறான்னா, ஏ அந்த பாவக்காய் விற்கிற அம்மா இங்கே வா அப்படின்னு கூப்பிடலாம். அதை கொண்டு போய் அந்த வீட்டில் போய் அது வீட்டுக்கு போன போன பிறகு ஏ பாவக்காய்க்காரி அப்படின்னு நம்ம கூப்பிட்டா நமக்கு என்ன ஒழுகும்? அது ரோட்டில் போகும்போது பாவக்காய் விற்கிற அம்மா, அதுக்காக வீட்டில் போய் நீ பாவக்காய் விற்கிற அம்மான்னு கூப்பிட முடியாது. என்ன ஏ மீன் விற்கிற ஆள் இங்கே வா அப்படின்னு நம்ம கூப்பிடலாம். எப்படி அவர் கொஞ்ச நேரம் மீன் சுமந்துட்டு போகிறதுனால அவர் மீன் விற்கிறவர். வீட்டில் போய்ட்டு மீன் விற்கிறவனை இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டா அவன் ரெண்டு அடி விடுவான் போடுவான். அவன் இப்போ மீன் வியாபாரம் பண்ணுறதுனால அவர் பேர் என்ன, டே மீன்காரன், டே உப்புக்காரன் கூப்பிடுறோம். அது மாதிரி இயேசு சில மணி நேரங்கள் எனக்காக பாவியாய் மாறினார்.
அந்த வேலை முடிஞ்ச போது அவர் மீண்டும் குமாரனாகிய இயேசுவை அவர் பிதாவாகிய தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார். அவருடைய முகம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. பிதாவினுடைய முகத்தை தெரிய ஆரம்பிக்கும் போது இயேசுவினுடைய ஜீவன் இங்கு பெறுகிறது. அதனால் தான் சொல்லுகிறார், பிதாவே என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இதில் ஒரு நிறைய காரியங்கள் பாருங்க. இந்த சிலுவையினுடைய முதல் வார்த்தை என்ன சொல்லுகிறார்? பிதாவே இவர்களுக்கு மன்னியும். இறுதி வார்த்தை என்ன சொல்லுகிறார்? பிதாவே என் ஜீவனை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சிந்திச்சு பார்க்குறீங்களா? நாம் எவ்வளவு தூரம் தேவனை முக்கியப்படுத்துகிறோம், தேவனுடைய சித்தத்தை எந்த அளவில் செய்கிறோம். ஒவ்வொரு நொடியும் பிதாவின் சித்தத்தை செய்வதிலே அவர் மிக கவனமாக இருந்தார். சிலுவை பாதையிலும் கூட, ஹல்லேலூயா, கஷ்டமான நேரத்திலும் பிதாவின் சித்தம் செய்வதையும் பிதாவினிடத்தில் தன்னை அர்ப்பணிப்பதை அந்த கடைசி பஸ்காவில கூட சொல்வார், பிதாவே நீர் என்னிடத்தில் கொடுத்த இவர்களை நான் காத்து கொண்டேன். ஆனாங்க பன்னெண்டு சீஷர்களை யார் கொடுத்தாவா? இவர் போய் சம்பாதிச்சார். நம்ம சொல்லுவோம், நான் சம்பாதிச்சு வீடு கட்டினேன், நான் படிச்சேம்போம். அவர் தான் நடந்தார், அவர் தான் படகுல இருக்கிறவனுக்கு அற்புதம் செஞ்சார். ஆனால் என்ன வார்த்தை சொல்றாரு கடைசி ஜெபத்தில்? பிதாவே நீர் என்னிடத்தில் தந்த இவர்களை நான் காத்து கொண்டேன். எவ்வளோ பெரிய வார்த்தையை கவனிங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாமே அவர் தான், இந்த ஊழியம் அவர் தான், அந்த முப்பத்தி மூன்று வருஷம் நான் வாழ்ந்தது அவர் தான், எனக்கு தந்த உறவுகள் அவருடையது தான், எனக்கு தந்த ஆசீர்வாதங்கள் அவருடையது தான், நானும் அவரும் இணைந்து இருக்கிறோம். அந்த சிலுவையில் கூட என்னை இந்த கஷ்டத்துக்குள்ளே ஆக்கிட்டாரேன்னு சொல்லலை, என் ஆவியை உம்முடைய கரத்தில். அது என்ன அர்த்தம் தெரியுமா? நீர் தந்த ஜீவன் உம்மிடத்திலே கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒரு கிறிஸ்தவனுடைய முடிவு, அவனுடைய வாழ்க்கையினுடைய முடிவு, அவனுடைய மரண நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை. முக்கியமாக அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு தேவனுடைய மனிதன் இந்த உயிர் தேவன்தான் எனக்கு தந்தார் என்று நம்பினானால், அவன் விசுவாசிப்பானானால் இந்த உயிரை அவருக்காகவே பிரயோஜனப்படுத்த விரும்புவான. இல்லைன்னா நான் எதுக்கோ பிறந்தேன், அவரிடத்திலிருந்து தான் இந்த ஜீவன் வந்தது என்பதை இயேசு தெளிவாக உணர்ந்ததினால் தான் அவருடைய ட்ராக் மாறவே இல்லைங்க. அவர் பிதாவை விட்டு விலகவே இல்லைங்க. அவர் அதிகமாக பிதாவோடு இணைந்தே ஊழியத்தை செய்தார். அவர் தூங்கினதை விட பிதாவோடு நெருங்கி இருந்தது மட்டும்தான் அதிகமானது. சிலரெல்லாம் கொஞ்சம் உயர்வு வரும்போது தனியாகவே தங்களை, நமக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருச்சு, நமக்கு ஒரு சம்பாத்தியம் வந்துருச்சு, நம்ம தனி அப்படின்னு வாழ்கிற கூட்டத்தில் அவர் அந்த பிதா தன்னை உயர்த்தின தேவனை, தன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்த தேவனை, அவரை பாடுகளுக்கு உட்படுத்தின பிதாவை அவர் ஒருபோதும் விட்டுவிடவே இல்லை. கடைசி வரை அவரோடு இணைந்து இந்த பணியை செய்தார். இதற்கு பிதா என்ன செய்தார் தெரியுமா? இன்று கூட நம்முடைய ஆராதனைகளில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இயேசுவை உயர்த்தினோமே, அது பிதா குமாரனை மகிமைப்படுத்தினதனுடைய விளைவு.
அவருடைய அந்த கீழ்ப்படிதல், அவருடைய அந்த பிதாவோடு இணைந்திருந்த தன்மை, அவர் பிதாவை மகிமைப்படுத்தின தன்மையின் அடையாளமாக நியாய தீர்ப்புல பரிசுத்த ஆவியானவரும் இல்லை, பிதாவும் இல்லை. யார் உட்கார போறா? பிதா அவருக்கு இந்த உலகத்தை, இந்த அகில உலகத்தையும் நியாய தீர்ப்பு செய்கிறதான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த இடத்துல உட்கார்றது உண்மையிலேயே பிதாதான் அந்த இடத்துல அமர்ந்திருக்க வேண்டியது. ஏனென்றால் அவர்தான் திருத்துவத்தினுடைய நம்பர் ஒன், அவர்தான் மகிமை பொருந்திய தேவன். ஆனால் அதை குமாரனுக்கு விட்டு கொடுக்கிறார். இந்த உலகத்தின் ஆதாமின் முதல் கடைசி மனிதன் வரை இயேசுவின் சிங்காசனத்துக்கு முன்னாக நிற்க வேண்டிய ஒரு காலம் வருகிறது. அப்ப நீங்கள் கவனித்து பாருங்கள், எத்தனை மகிமை. அதில் பரலோகத்தில் இருக்கிற பிதாவும் பரிசுத்த ஆவியானவரை தவிர இங்கு முழு அதிகாரமும் வேதம் சொல்லுகிறது முழுமையாக பிதா அவருக்கு கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இயேசுவை போல முழுமையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழுகிறவர்களை கர்த்தர் உயர்த்தி அழகு பார்க்கிறார். முழுமையாக நம் கொஞ்சம் ஊழியம் செய்தவுடன் நாங்கள் பெரிய ஆட்கள் என்று நினைப்பது, கொஞ்சம் மேலே வந்தவுடன் நாங்கள் பெரிய ஆட்கள், இது மனிதனுக்கு வருகிற இயல்பான சுபாவம். கொஞ்சம் சாதித்தவுடன் ஏதோ நாம் சாதித்தது போல ஒரு எண்ணம். இங்கே தான் நம்முடைய வீழ்ச்சி தொடங்குகிறது, இங்கே தான் நம்முடைய தோல்வி தொடங்குகிறது. அதுக்கப்புறம் தான் நாம் தோத்து போக ஆரம்பித்து விடுகிறோம். நாம் எப்பொழுது உயர்த்தப்படுகிறோமோ அது தேவன் எனக்கு தந்தது என்றும் நான் இன்னும் தேவனோடு நெருங்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு. நான் இதை சிந்தித்து பார்த்தபோது, ஆண்டவரே சரி, நாங்கள் உயர்த்தப்படும் போது அப்படியெல்லாம் உம்முடைய சித்தத்தை பின்பற்றுவதும் உம்மோடு வருவதும் சரி, ஆனால் இங்கே சிலுவையில நின்றுட்டு இருக்காரு, குத்திட்டுல இருக்காங்க, இப்போ எப்படி பிதாவோடு இருக்கிற அந்த உறவுல இருக்கிறது? இப்போ கஷ்டமான நேரத்திலும் என் தேவன் நல்லவர், என் தேவன் கைவிட மாட்டார், என் தேவனிடத்தில் அநீதி இல்லை என்று சொல்லுகிற பக்குவம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த காரியம் வரணும் நம்முடைய வாழ்க்கையில். நம்முடைய எந்த கஷ்டங்கள் வந்தாலும் தேவன் அதை அநீதியாக செய்வதில்லை என்கிறதான உணர்வு வர வேண்டும். அவருக்கு தெரியும் சிலுவையில மரிக்கத்தான் வந்தார் என்று. ஆனாலும் அந்த சூழ்நிலை அவரை இன்னும் கடினப்படுத்தி விட்டது. அவரே தன்னுடைய வாயாலே சொல்லிவிட்டார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டுட்டீர்? உம்முடைய நீர் மட்டும் கைவிடாமல் இருந்தா நான் இன்னும் கொஞ்சம் இந்த சிலுவையை சரியா இன்னும் பலனோடு நான் போயிடுவேனே. சில நேரம் சொல்லுவேன், நீ மட்டும் கூட இரு போதும், நீங்கள் மட்டும் என் கூட இருங்க, அதுபோல் நீர் கூட இருந்திருந்தா இன்னும் எனக்கு பலனா இருக்குமேன்னு சொல்றார். அவர் கைவிட்டுட்டு போயிட்டார். ஆனாலும் அவர் கொடுத்த அந்த வேலையை முடித்து விட்ட போது நினைக்கிறேன், பரலோகத்தினுடைய மகிமை அவருடைய கண்களில் தெரிந்திருக்கும், பிதாவினுடைய முகம் அவருடைய கண்களில் தெரிந்திருக்கும். இங்கேதான் அவர் குத்துயிராய் தொங்கிக் கொண்டிருந்தார், அவருடைய முகம் தேவனை பார்த்திருக்கும். அதனால் தான் சொன்னார், பிதாவே, உரத்த சத்தமா. மரிக்கும் போது யாரும் அவ்வளோ சத்தம் போடுறது இல்லைங்க.
அதான் அப்படியே கொணங்கி போய் அப்படியே விழுந்துருவாங்க. வசனத்தை கவனிச்சு பார்த்தீங்களா? உரத்த சத்தமா, நல்ல முழு பலத்தோடு. யாருங்க சாக போறதுக்கு முன்னாடி கத்த முடியும்? தேவனுடைய வல்லமை, பரலோகத்தினுடைய பார்வை அவர் மேல் விழுந்தது. இந்த காலை வேளையில் ஒன்று சொல்லுகிறேன், நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம், தேவனை தேடி வந்திருக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீ பரிசு தேவனுக்கு பிரியமும் பரிசுத்தமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். உங்களை முழுமையாக எப்போ ஒப்பு கொடுக்குறீங்களோ அப்போ மட்டும்தான் தேவன் உங்களை விலையேற பெற்ற பாத்திரமாக பயன்படுத்துவார். நிறைய பேரோட வாழ்க்கை என்னன்னா, உங்களை கட்ட ஆரம்பிப்பார். அப்போ தான் நம்ம சித்தத்தை செய்கிறோம்னு சொல்லி அவர் கட்டினதை உடச்சி விட்டுட்டு போயிடுவோம். அவர் நம்மளை உருவாக்க ஆரம்பிப்பார், அப்போ நம்ம இஷ்டத்துக்கு ஓடிடுவோம். அவர் நம்மளை விலையேற பெற்ற பாத்திரமாக வணைய ஆரம்பிப்போம். நாம் அதற்கு ஒப்பு கொடுக்க மாட்டோம். நம்ம ஒப்பு கொடுத்தா நம்ம நினைக்கிறதுக்கு மேலா அவர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறாரு. பிதா குமாரன் ஒரு நாளும் கேட்கல எனக்கு நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை தாங்கன்னு. பிலிப்பியர் மூன்று சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிற மே பூமியில் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற எல்லாருடைய நாமங்கள் குமாரனுக்கு முன்னாக முடங்கப்பட போகிறது. எல்லாரும் இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு காரியம். உலகத்தில் இருக்கிற சகல மனிதர்களுடைய முழங்கால்களும் இயேசுவுக்கு முன்னாக முடங்க போகிறது. இந்த மகிமையை பிதா அவருக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா நாமத்துக்கு மேலாக இயேசுவின் நாமத்தை உயர்த்தி இருக்கிறார். அப்போ உயர்வு வேணுமானா ஒப்பு கொடுத்தல் மிக முக்கியம். நீ உன்னுடைய ஏகசுதன் என்றும் உன் குமாரன் என்றும் பாராமல் நீ அவனை ஒப்பு கொடுத்தபடினாலே, அதுக்கப்புறம் உள்ளதை வீட்டில் போய் படிங்க. ஒப்பு கொடுக்கறதுக்கான எவ்வளோ ஆசீர்வாதம். யூதர்கள் ஏன் என்று ஆசீர்வதிக்கப்பட்டார்? ஆபிரகாமின் சந்ததி இன்னைக்கு ஏன் உயர்த்தப்பட்டிருக்கு? இன்னைக்கும் ஒரு யுத்தம் நடந்தால் இஸ்ரவேலோட பங்கு என்னன்னு ஏன் கேட்குறான்? அங்கே ஒருத்தன் ஒப்பு கொடுத்துட்டு போயிருக்கான். எதை ஒப்பு கொடுத்தான்? அவருடைய சொந்த குமாரனை ஒப்பு கொடுத்தார். ஈசாக்கை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். இதை இதை தேவன் ஒருவனிடத்தில் கேட்க முடியுமா? திரும்ப தேவனுக்காக இதை செய்ய முடியுமா என்று கேட்டால், ஆபிரகாம் ஆண்டவரிடத்தில் ஒன்று சொன்னார், ஈசாக்கை நீர் எனக்கு தந்திருக்கலாம், நூறு வயதுல தந்திருக்கலாம், உமக்கு முன்னாடி ஈசாக்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. உமக்கு முன்னாடி நீங்கன்னு வரும்போது பிள்ளைெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்துடாது. நீங்களா இதுவா என்று பார்க்கும்போது நீங்கள் எனக்கு முக்கியங்கிறத காண்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. எப்படி கொண்டு போனான் தெரியுமா ஈசாக்க? மரித்தோரிலிருந்து எழுப்ப வல்லவர் என்று. நான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை படித்து பார்க்கும்போது நூறு வயசுக்கு முன்னாக அவருடைய வாழ்க்கையில் நிறைய குறைவுகள் இருந்தது. ஆனால் நூறு வயசுக்கு மேலே ஈசாக்கை பெற்றுக்கொண்ட பின்னாடி அவருடைய வாழ்க்கை மறுரூபம் அடைந்திருந்தது. தேவன் என்ன கேட்டாலும் செஞ்சிருவார். உங்களுக்கு தெரியுமா, அவர் பொத்தி பொத்தி பதினேழு வருடம் தூக்கி சுமந்த ஒரு குழந்தை, ஏறக்குறைய பதிமூணு வருடம் தூக்கி சுமந்து நெஞ்சில் மார்பிள விடு கடந்த குழந்தையை கிளப்பி விடுறான்னு சொல்றார் வீட்டை விட்டு.
அவன் பாட்டுக்கு ஒரு பாட்டில் தண்ணியை கொடுத்து தாயும் பிள்ளையும் கிளப்பி விட்டான். கொண்டு போங்கடான்னு அனுப்பி விட்டான். கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு ஆபிரகாம் தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்ததற்கு காரணம் தேவனுடைய வல்லமை அவன் கண்டிருந்தான். எப்படியா நூறு வயசுல இருக்கிற ஒருத்தனுக்கு குழந்தை பிறக்கும்? இதெல்லாம் எங்கே சாத்தியம் வரும்? தோல் சுருங்கி போய் வயதாகி ஒரு ஒரு முதியவனா இருக்கிற அவனுக்கு இது நடக்கும்போது அவனுக்குள்ளே ஒரு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. என் தேவன் சாதாரணமானவர் அல்ல, அவர் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அந்த நம்பிக்கை மட்டும்தான் நம்முடைய ஆண்டவருக்கும் பிதா மேலே இருந்தது. நான் மரித்து போனாலும் மரணத்தில் போனாலும் அவர் முடித்து வரும்போது தூதர்கள் எழும்பி நின்று கைத்தட்டி இருப்பார்கள். அவர் இங்கே ஜீவனை விட்டார், அங்கே அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கும். அவர் இங்கே ஜீவனை விட்டார், அங்கே அவருக்கு மகுடங்கள் சூட்டப்பட்டிருக்கும். வெற்றி பெற்றவராய் என் மகன் திரும்பி விட்டார், நான் கொடுத்த பணியை செவ்வனே செய்து விட்டார் என்று இந்த காலையில கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஆண்டவரிடத்தில் முழுமையாய் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? அர்ப்பணித்திருக்கிறோமா? அவர் என்ன சொன்னாலும் உங்களால் கீழ்ப்படிய முடியுமா? அவர் என்ன சொன்னாலும் உங்களால் கேட்க முடியுமா? அப்படி அவருடைய சத்தத்தை கேட்க, அவருடைய சித்தத்தை அறிய நம்மை ஒப்பு கொடுப்போமானால் நம்மை விலையேற பெற்றவர்களாக தேவன் மாற்றிவிட வல்லவராக இருக்கிறாரு. எழும்பி நிற்கலாமா?